மக்கள் மன்றத்தில் புலி போல் பாயும் ஸ்டாலின் சட்டமன்றத்தில் எலி போல் பதுங்குவதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், சட்டசபையில் ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் ஒரு புது வகையான கூட்டணி அமைத்து செயல்படுவதாக புகார் கூறினார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் பொன்னையன், முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், ராஜகண்ணப்பன், எம் பி மைத்ரேயன், முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சட்டமன்றத்தில் ஒரு ஆளுங்கட்சியினுடைய செய்ய தவறியதை எதை செய்ய வேண்டும் நாட்டு மக்களுக்காக என்று ஆளுங்கட்சியினரை அறிவுறுத்துவது எதிர்க்கட்சியினுடைய கடமை. ஆனால் இன்றைக்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியில் தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் கைகோர்த்து கொண்டு ஒரு புதுமையான கூட்டணியை தமிழகத்திலே அமைத்திருக்கின்றார்கள் என்பதனை நாட்டு மக்கள், நாங்கள் பேசல, நாட்டு மக்கள் இருக்கின்ற ஏழரை கோடி தமிழ் மக்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.